லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதృணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் விளக்கலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நான்காவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே ஏழாம் பத்திலே வரக்கூடிய பத்தாம் திருமொழியினுடைய மூணாவது பாசுரம் அறுநூத்தி தொண்ணூத்தி மூணாவது பெரிய திருமொழி பாசுரத்தை இன்றைக்கு நாம் அனுபவிக்க இருக்கிறோம். திருக்கண்ணமங்கை என்ற திவ்ய தேசத்தை பத்து பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ள ஆசுர ஆழ்வாரின் பாசுரங்களிலே இது மூணாவது பாசுரம். இதிலே திருக்கண்ணமங்கை பெருமாளை பற்றி பேசுகிற போது திருவேங்கடமலை உச்சியிலே இருக்கிறான் பெருமாள் என்றும் திருவேங்கடமலையும் சொல்கிறார் ஆழ்வார். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிலோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் முந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரன்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலில் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. அறுநூத்தி தொண்ணூத்தி மூணாவது பெரிய திருமொழி பாசுரம். எங்களுக்கு அருள் செய்கின்ற ஈசனை வாசவார் குழலால் மலைமங்கை தன் பங்க பங்கனை பங்கில் வைத்து உகந்தான் தன்னை பான்மையை பனிமா மதி மதியம் தவிழ் மங்குலை சுடரை வடமாமலை உச்சியை நச்சினாம் வணங்கப்படும் கங்கலை பகலை சென்றி நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. கண்ணமங்கையிலே இருக்கக்கூடிய திருக்கண்ணமங்கையிலே இருக்கக்கூடிய பெருமாள் எப்படி இருக்கிறார் என்று சொல்கிறார். எப்படிப்பட்டவன் என்று சொல்கிறார். எங்களுடைய விஷயத்திலே கிருபை பண்ண வேண்டும் என்று எப்போதும் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய சர்வேஸ்வரன்.
பரிமளம் வீசக்கூடிய கூந்தலை உடைய பார்வதி தேவியை தனக்கு பாதிபாகமாக உடையவனே உடையவனான ருத்ரனை தனக்கு தன்னுடைய உடலிலே ஒரு இடம் கொடுத்து வைத்து உகந்திருப்பவன். பொதுவாக ஈசனை வைஷ்ணவர்கள் மதிக்க மாட்டார்கள், ஆனால் பெருமாள் ஈசனை கொண்டாடுகிறாராம் என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே. இப்படிப்பட்ட ஒரு சீல குணம் அவனுக்கு மட்டுமே இருக்கும். குளிர்ந்த பூர்ணச்சந்திரன் தவழ்ந்து கொண்டிருக்கிற ஆகாசமாய் இருக்கக்கூடியவன் ஆகாசத்திற்கு அந்தராமியாய் இருக்கிறான். சூரியன் அங்கே இருக்கக்கூடிய சுடருக்கு அந்தராமியாக இருக்கிறான். வடமாமலை உச்சியை என்றால் வேங்கடமலையின் மீது நித்தமும் நின்று வேங்கடவனாக அருள் செய்து கொண்டிருப்பவன். நச்சி நாம் வணங்கப்படும் என்றால் நம்மால் விழுங்கி வன விரும்பி வணங்கப்படுகிற இரவு பொழுதுக்கு தலைவனாகவும் பகல் பொழுதுக்கு தலைவனாகவும் இருக்கக்கூடியவனை நான் கண்ணமங்கையுள் கண்டுகொண்டேன். போகத்திற்குரியதான இரவு பொழுதுக்கும் அவன்தான் தலைவன். உழைப்புக்கு உழைப்புக்கு உண்டான பகல் பொழுதுக்கும் அவன்தான் தலைவன். அப்படி எல்லா காலங்களிலும் தலைவனாக இருக்கக்கூடியவனை திருக்கண்ணமங்கைக்குள் கண்டு நான் உகந்திருக்கிறேன் என்று கண்டு கொண்டேன் என்று சொல்கிறார். இந்த பாசுரத்திலே திருக்கண்ணமங்கை பெருமான் எப்படிப்பட்டவன் என்று சொல்லுகிற போது, பகலற்ற அடியேன் போல்வார் திறத்திலே நிர்கேதுவாக கிருபை பண்ண வல்ல சுவாமி என்று சொல்கிறார். பக்தி என்பது என்னவென்றே தெரியாமல் அவனை எப்படி பற்ற கொண்ட பற்ற வேண்டும் என்று கூட தெரியாது இருக்கிறவனுக்கு கூட அவனுடைய சுய கிருபையினால் அனுகு அனுகூலம் பண்ணக்கூடிய சுவாமி அவன். ஆனால் எங்களைப் போல் இல்லாமல் ஈஸ்வரனுக்கு அபிமானம் உள்ளவனாக ஈஸ்வரன் மீது அபிமானம் கொண்டா கொண்டவனாய் இருக்கிறான். அதனால் தான் ருத்ரனுக்கு தன்னுடைய உடம்பிலே ஒரு பகு ஒரு பகுதியை கொடுத்து குணத்தில் சிறந்தவனாக விளங்குகிறான். குளிர்ந்த பூர்ணச்சந்திரனுடைய சந்தாரத்தை உடையதான ஆகாசத்துக்கும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நியாகனம் நியாமகனாக இருந்து அவற்றை இயக்கிக் கொண்டிருக்கிறான். வடவேங்கட மாமலை என்று சொல்லக்கூடிய வேங்கடமலையை தன்னுடைய இருப்பிடமாக கொண்டிருக்கிறான். நம்மால் விரும்பி வணங்கப்படுகிறவனாக போகங்கள் அனுபவிப்பதற்குரியான ராப்பொழுதுக்கும் அந்த போகத்தை அனுபவிப்பதற்கு சம்பாதிக்க வேண்டிய பொருளை ஈட்டுவதற்கான காலமான பகற்பொழுதுக்கென இது இரண்டு காலத்துக்குமே தலைவனாக நிர்வாகனாக இருக்கக்கூடிய பெருமாளை நான் திருக்கண்ணமங்கையிலே கண்டுகொண்டேன் என்று காணப்பட்டேன் என்கிறார் ஆழ்வார். மீண்டும் ஒரு முறை பாசுரம். எங்களுக்கு அருள் செய்கின்ற ஈசனை வாசவார் குழலாள் மலைமங்கைதன் பங்கினை பங்கில் வைத்து புகந்தான் தன்னை பான்மையை பனிமதி பனிமதியம் தவழ் மங்குலை சுடரை வடமாமலை உச்சியை நஞ்சி நாம் வணங்கப்படும் கங்குலை பகலை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. காயேன வாச்சா மனசேந்திரி வா உத்யாப்தனா வா பிரதேசுவாவாது கரோமி என்ற சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்திருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.